Hello friends, Thendrale Mella Pesu எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். Paraman வந்து இப்போ லீலாவதியோட பொண்ணு இருக்காங்களா மைனா, அவங்கள கூப்பிட்டு எல்லா உண்மையும் சொல்ல வைக்கிறாங்க. இருந்தாலும் பார்த்தோம்னா லீலாவதி சரியான நேரத்தில் ஒரு கேம் ஆடி இப்போ மைனாவை எல்லா தப்பையும் ஒத்துக்க வச்சுக்கிறாங்க. வீட்டை விட்டு வெளியில் போக சொன்னாங்க. அதுக்கும் பார்த்தோம்னா ஒரு கேம் போட்டு இப்போ மைனாவை வந்து இப்போ அதை Ilamathi யோட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குற மாதிரி கேட்க வச்சு அப்படியே அதிலிருந்து தான் தப்பிக்க வச்சிடுறாங்க. ஆக மொத்தத்தில் எல்லா பிளானும் கரெக்டாக செஞ்சு முடிச்சுட்டு கடைசியில் கண்டிப்பாக பரமனையும் Ilamathi யும் பழி வாங்குவேன். ஏன்னா இப்போ Ilamathi வந்து சாட்சி சொன்னதுனால தானே இவ்வளோ பிரச்சனை நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் இப்போ பார்த்தோம் அப்படின்னாக்கா அப்படியே லீலாவதி மனசுக்குள்ளார நினச்சிக்கிறாங்க. Paraman டீம் பார்த்தோம் அப்படின்னா பேசி சவால் விடுறாங்க. Paraman செம்மையாக பார்த்தோம்னா நான் வேணா எங்கிட்ட வேணால் நீங்கள் தப்பிச்சிருக்கலாம், ஆனால் நீங்கள் செஞ்ச பாவத்துக்கு கண்டிப்பாக தண்டனை அனுபவிப்பீங்க அப்படிங்கிற மாதிரி பரமனும் சொல்லிடுறாங்க. லீலாவதியும் சவால் விட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்பி போயிடுறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா Paraman உட்காந்துருக்காரு, பெருசு வந்து காஃபி கொடுக்குறாரு. அப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தோம்னா அந்த பக்கத்து Ilamathi சோகமாக இருக்காங்க. Ilamathi யோட மனசை மாற்றுறதுக்காக ஏற்கனவே ஒரு தடவை பார்த்தோம்னா பரமனுக்கு அடிபட்டு இருக்கும்போது Ilamathi வந்து காப்பாற்றினாங்கல்ல, அந்த விஷயத்தெல்லாம் சொல்லி Ilamathi யை சமாதானப்படுத்துகிறாங்க. திடீர்னு பார்த்தோம்னா நம்ம போலீஸ் வந்துட்டார். உடனே ஒய் ஒயின்னுக்கிட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா என்ன ஏதுன்னு கேட்காம பரமனை பிடிச்சி கைது பண்ணி நீ திருடின பணத்தை தான் காரணம் அப்படி இப்படின்னு என்னென்னமோ ஒரு பெரிய கம்பி கட்டுற கதைலாம் சொல்லி பார்த்தோம் அப்படின்னாக்கா Paraman அங்கேருந்து கூப்பிட்டு போயிடுறாங்க. Ilamathi க்கும் ஒன்றும் புரியல, பெருசுக்கும் ஒன்றும் புரியல. அந்த பக்கத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா அந்த அதாவது வந்து லீலாவதி மைனா அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷப்படுறாங்க. அவங்க கூட நர்மதான ஒருத்தவங்க இருப்பாங்கல்ல, அதாவது இங்கே பரமனோட ஃப்ரெண்டு, அவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா எல்லாம் அதிர்ச்சியில் இருக்காங்க. போலீஸ் கூட்டிகிட்டும் போயிடுறாங்க. ஆனால் பார்த்தா பெருசாக இவங்கெல்லாம் வந்து ரொம்பவுமே அதிர்ச்சியில் இருக்காங்க. அடுத்து பார்த்தோம்னா இவங்க பெருசும் Ilamathi யும் கண்டிப்பாக இதை Paraman செஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, நம்ம போய் என்னென்னு போலீஸில் கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி கிளம்புறாங்க. பார்த்தா அவங்க அம்மா வந்துடுறாங்க. யார்? Ilamathi யோட அம்மா வந்துடுறாங்க. இப்போ Ilamathi யோட அம்மா பார்த்தோம் அப்படின்னாக்கா காந்திமதி பேசான பேச்சு பேசிட்டு நீங்களாம் அங்கே போகக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் பார்த்தோம்னா அதாவது அவங்க பையனை போய் பார்த்துட்டு வர்றதுக்கு இவங்க இப்போ சரவணனை பார்க்கறதுக்கு காலேஜுக்கு போக வேண்டிய வேலை இருக்குது. ஆனால் இவங்களை விட்டுட்டு போனால் தான் இவங்க அங்கே போயிடுவாங்கல்ல. அதனால் பார்த்தா ஃபோனெல்லாம் எடுத்து ஒரு இடத்துல வச்சு இவங்க ரெண்டு பேர்த்தையும் வீட்டுக்குள்ளார போட்டு பூட்டி சாவி அந்த பூத்தொட்டியில் போட்டுட்டு இப்போ பார்த்தோம்னா காந்திமதி அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. இப்போ பெருசும் வந்து Ilamathi யும் வீட்டுக்குள்ளார இருக்கிறாங்க. இப்போ எப்படி போகிறதுன்னு தெரியாமல் அவங்க வெளியில் வந்துருவாங்கன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த பூத்தொட்டி மேலேக்குள்ளார தானே சாவி கிடக்கு, யாரோ ஒருத்தவங்க வரவங்கள்ட்ட சொல்லி அந்த சாவி எடுக்க வைக்க போகிறாங்க. ஒருவேளை பார்த்தோம் அப்படின்னா நர்மதா கூட வந்து வீட்டை திறந்து விடுவாங்கன்னு வச்சுங்களேன். இது ஒரு பக்கத்து இருந்தாலும் இன்னொரு பக்கத்து பார்த்தோம் அப்படின்னா போலீஸ் வந்து இப்போ அதாவது வந்து பரமனை வந்து போலீஸ் கூப்பிட்டு போய் அங்கே ஸ்டேஷனில் வச்சு விசாரிக்கிறாங்க. பரமனுக்கு ஒன்றுமே புரியல என்ன நடக்குதுன்னு. இப்போ பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ ரிஷி வந்துட்டு அதுக்கு ஒரு பொய்யான சாட்சியெல்லாம் ஏற்பாடு பண்ணுறாங்க. பார்த்தா ஒரு அம்மா வராங்க. அவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா சாட்சி சொல்கிறாங்க. என்னன்னு கேட்டால் கிருஷ்ணவேணி நடந்ததை சொல்லுங்கள் அப்படிங்கும்போது நான் லோன் வாங்கின பணத்தை எடுத்து வந்தேன், Paraman மிரட்டி வாங்கிட்டு போயிட்டாரு, அந்த இடத்துல வந்து லோன் கொடுத்த ஆஃபீஸரும் இருந்தார், அவரையும் அடித்து மிரட்ட போனார் அப்படிங்கும்போது லோன் ஆஃபீஸர் யாருன்னு பார்த்தா ஏற்கனவே லோன் வாங்க போகிற இடத்துல அதாவது Ilamathi லாம் போனாங்கல்ல, அப்போ போகும்போது ஒரு லோன் ஆஃபீஸர் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி தப்பான ஆளாக இருந்தார். Paraman போட்டு ரெண்டு அடியை போட்டு விட்டார்ல, அந்த லோன் ஆஃபீஸர் தான். இப்போ அவங்களும் வந்து சாட்சி சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பரமனை நல்லா வசமாக மாட்டி விட்றாங்க. இப்போ Paraman வந்து அப்படியே யோசிக்கிறாரு. அதோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. என்ன யோசிக்க தோணுது அப்படின்னா ரொம்ப நாள் ஆச்சு ஏன்னு கேட்டாக்கா இப்போ Paraman வந்து அப்படியே இந்த பக்கத்தே கதையை ஓட்டிக்கிட்டு இருக்காங்க.
இப்போ Paraman வந்து கலா அந்த இன்னொரு வில்லி இருக்காங்கல்ல, பரமனை எடுத்து வளர்க்குறாங்கல்ல, அதாவது அவங்களோட சொந்த இதுக்காக பயன்படுத்திக்கிறாங்கல்ல, அவங்கள கொஞ்ச நாள் சீனில் கொண்டு வரல, அவங்க கூட தானே ரிஷி வந்து அப்படியே டையை போட்டு தானே இவங்களை வந்து இந்த மாதிரி பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் அவங்கள கதைக்குள்ளார கொண்டு வர போகிறாங்களாட்டிருக்கு. பார்க்கலாம், அடுத்து promo வந்துச்சுன்னா அதை வச்சு என்ன நடக்குதுங்கிறத பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.